விடுதலை சிறுத்தைகள் Thirumavalavan தெரியுமா?
தெரியாதே.
தெரியாது. சீமான் தெரியுமா?
சீமான் தெரியும்.
இந்த ரெண்டு கட்சியும் மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு முத வாட்டி.
ம்.
ஸோ டிஎம்கே ஏடிஎம்கே விட்டுட்டு மூணாவதா ரெண்டு கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி எப்படி பாக்குறீங்க அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி?
ம்.
சீமான், Thirumavalavan.
நான் ரெண்டுமே எதுவுமே பார்க்கலங்க.
நீ பார்த்து என்ன அது சொல்லுங்க.
ஆ, ரெண்டுமே நமக்கு இது சரியில்லை.
நீங்க என்ன பார்த்து கட்சி பார்த்துருக்கீங்க சொல்லுங்க.
நமக்கு தெரிஞ்சதுலாம் நம்ம அம்மா கட்சி தான். அதை விட்டா வேற நமக்கு எதுவும் தெரியாது. ஏன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த இதுவும் கிடைக்காது, பண்ணுனதும் கிடையாது.
இன்ன வரைக்கும் உங்க ஊர்ல தலை பிடிக்க தராங்களா தரலையா?
இல்லை, எங்களுக்குலாம் வந்ததே இல்லை. க இப்போ கலைஞர் ஆட்சி வந்ததுலேருந்து ஒன்றுமே வரல.
வந்துச்சா?
ஆ?
அம்மா இருக்கும்போது அந்த
அம்மா இருக்கும்போது அவங்க சொன்ன சலுகை கரெக்டாக வந்துச்சு.
வந்துச்சுங்களா? இப்போ எது வருது தமிழ்நாட்டு? எது இப்போ வந்து ஒரு ரேஷன் கார்டுல எதுவும் வரல.
இப்போ எதுவும் வர்றதில்லை. ரேஷன் கார்டில் அது வருது தான். ஆனால் அதுக்கு மேற்கொண்டு காசு ஐநூறுரூவா வாங்குறாங்களா?
வாங்குங்களா?
ம், ஆமாம். அரிசிக்கு வாங்கும்போது ஐ- ஒரு அட்டைக்கு ஐநூறுரூவா ஆகாதுல்ல.
VCK அவர் Thirumavalavan கட்சி, NaamTamilarKatchi. என்னை பொறுத்தவரை வி- தி- த- சீமானும் ஓரளவு மக்கள் மேலே நம்ம அதிக நம்பிக்கையோட எல்லா இதுவும் பேசுகிறாப்புல. அவருக்கும் வாய்ப்பு கொடுத்தாலும் அவர் என்ன செய்கிறாரு என்ன ஏதுன்னு மக்களுக்கு அப்போ தான் தெரியும். ஒரே எப்போ பார்த்தாலும் ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே ஏஎம்கே. இந்தியாவது பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் பார்த்தா பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் இப்படி இருக்கக்கூடாது. என்ன கொஞ்சம் மக்கள் மாற்றங்கள் வேணும். எவ்வளோ பேர் அரசியல் தலைவர், எவ்வளோ கட்சிகள் இருக்குது, வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், யார் என்ன பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு அப்போ தான்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் NaamTamilarKatchi வந்து வரணும் தான் எனக்கு ஆசை. ஏன்னு கேட்டால் சீமானோட எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் சரி யாருமே வந்து இப்படி சொல்கிறது கிடையாது. சீமானை வந்து விவசாயி பற்றியும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி பற்றியும் பேசுகிறாரே தவிர மற்ற எந்த டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும்,
குறை சொல்றது இல்லை,
தேமுதிக யாராக இருந்தாலும் சரி, ஆனால் யாருமே எதுவும் சொல்கிறதில்ல. ஆனால் சீமான் வரணும், அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன்.
சீமான் பெட்டர்ன்னு நான் நினைக்கிறேன்.
எட்டு வருஷத்துல தமிழ்நாட்டுல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு NaamTamilarKatchi சீமான்.
சீமான் தான்.
அதான் அதான் அந்த கட்சி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்சியை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, அந்த கட்சியில் எல்லாமே பெனிஃபிட் பரவாயில்ல, அதில் அந்த கட்சி வந்திருந்தா ஊருக்கு நல்லா சலுகைன்ற மாதிரி மனசு. அவர் செய்கிற மக்களுக்கு செய்கிற சேவையெல்லாம் நல்லா இருக்கு.
ஆனா இப்ப இருக்கிற ரூலிங் பார்ட்டி தான் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பொங் பெண்களுக்கான மதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டில். ஏன் அப்படின்னாக்கா மக்கள் வந்து முன்னாடியெல்லாம் பஸ் காசு கொடுத்து போகும்போது கூட மக்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு பிரச்சனை கிடையாது. இப்போ லேடிஸ்க்கு உண்டான மரியாதை வந்து பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்கிறதே கிடையாது. கவர்மெண்ட் பஸ் எதுவுமே மக்கள் போய் நின்றாலும் ஓடி போய் ஏறுற மாதிரி இருக்குது. அப்படியே ஓடி போனாலும் பின்னாடி ஃபாலோ பண்ணி போகும்போதே பஸ்ஸு மூவ் பண்ணிடுறாங்க. அப்படியே மீறி ஏறினாலும் மக்கள் பெண் பெண்களை வந்து ரொம்ப கேவலமாக டீல் பண்ணுறாங்க. அதாவது ஏ என்னம்மா சீ போ வா அப்படின்ற மாதிரி டீல் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸு கேட்கல, நீங்களாக கொடுக்குறீங்க. இப்போ சம்பளம் அவருக்கு கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன காரணம்? இப்போ நீங்கள் சம்பளம் கொடுக்குறது எங்களை வந்து மக்கள் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போயிட்டு நல்லபடியாக கொண்டு வந்து விடணும், மக்கள் போக்குவரத்துக்கு நல்லா இருக்கணும்னு தான் விட்டுருக்கீங்க. அதில் எங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
குழந்தை குட்டிங்களெல்லாம் தொங்க தொங்க நாங்கள் எத்தனையோ வாட்டி இறக்கியிருக்கோம். இது நிஜமாக நடந்தது. இப்போ போன வாரத்தில் நடந்தது. எங்கள் பாப்பா பஸ்ஸுக்குள்ளே இருக்கு, நான் கீழே இறங்கிட்டேன். ஸ்டாப்பில் நிறுத்தவே இல்லை, நான் இறங்கிட்டேன். பஸ்ஸு எடுக்கிறாரு, பின்னாடியே ஓடுறேன். பாதி தூரத்தில் போய் தான் என் பாப்பாவை இறக்குறேன். மீறி ஏதாவது கேட்க போனால் மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. எல்லா மக்களும் கேட்க போனால், ஆ நீங்கள் ஊர் ஊராக சுற்றுறீங்க, பொம்பளைங்களுக்கு ஃப்ரீ ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்ததும் போது ஊர் ஊராக சுற்றுறீங்கன்ற மாதிரி சீப்பாக பேசுகிறாங்க. அந்த ரொம்ப ம மனப்பான்மை வந்து கீ இப்போ அதிகமாகிருச்சு.
ஸோ எந்த கட்சி தான் பெஸ்ட்னு சொல்றீங்க?
அதான் சீமான் ஓகேன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சீமான் எதையும் நான் கொடுக்குறேன் பிடிக்கிறேன்னு இது வரைக்கும் யாருக்கும் இது பண்ணலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மக்களுக்கு தேவையானதை நான் செய்கிறேன், மக்கள் வந்து இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. எங்களுடைய கொள்கை வந்து அவருக்கு கொடுத்தா பெனிஃபிட் நல்லா இருக்குன்றது ஒரு ஐடியா.
ஆனால் டிஎம்கே ஏடிஎம்கே எல்லாம் ஒன்றுமே இன்ன வரைக்கும் அவ்வளோ வந்து மக்களுக்கு போய் சேரல எதுவுமே. ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது எவ்வளோ வந்துச்சு, இப்போ இவங்க எதுவும் பண்ணல. அப்படிதான்.
இந்த ரெண்டு கட்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? VCK, Thirumavalavan, சீமான்.
ஆ சீமான் தான்.
சீமான்
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும் இதுக்கப்புறம்.
நாம் தமிழர் கட்சி இது வந்ததுக்கப்புறம் நீங்க வந்து என்ன எதிர்பார்க்குறீங்க?
ஆ NaamTamilarKatchi.
அந்த கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த கட்சி பற்றி என்ன நினைக்கிறேன்னா, அது
அதெல்லாம் நினைக்கவே முடியாது.
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன பண்ண போறாங்க. ஆனா அவங்க கூட்டணியெல்லாம் நல்லா இருக்குது எல்லாமே, அவங்க சுத்தி இருக்கிற ஆள் எல்லாமே.
செஞ்சாதான் அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா.
எட்டு வருஷமாக இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தனியாக தானே நிற்கிது.
ஆமா, தனியா இருக்குது. அதான் அதை பத்தி.
அவர் விடுதலை சிறுத்தை வந்து ஆரம்பிச்சதுலேருந்து கூட்டணியாக தானே இருந்தார்.
ஆமா,
இப்போ இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி தானே ஒரு நல்ல கட்சி. இன்னைக்குள்ள
நாம் தமிழர் கட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் அடுத்த அதான் நாம் தமிழர் கட்சி தான் நல்ல. நாளைக்கு நா நாளைய தலைமுறைகள் வந்து பாதுகாக்கணும்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்தால் தான் நம்ம தமிழ்நாட்டை பாதுகாக்கலாம். இல்லைன்னா அவ்வளோதான், நாசமாக்கிடுவாங்க,
தமிழ்நாடு நாசமா போயிட்டுன்னு சொல்றீங்க.
அவ்வளோதான்.
ஸோ இப்போ இருக்கிற ஆட்சி நல்ல ஆட்சி தானே?
இப்போ என்னென்ன நல்லாட்சி, எவனே நல்லாட்சி கொடுக்குறாங்க? எல்லாம் அரசியல்வாதி தான் சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான். ஏழைகள்லாம் அன்னைக்கு என்ன பண்ணாங்களோ அன்னைக்கு மாதிரி தானே இன்னைக்கு இருக்காங்க. யாரும் முன்னேறின மாதிரி இல்லைல்ல தமிழ்நாட்டில்.
ஸோ நாம் தமிழர் வந்தா மாற்றம் வரும்னு சொல்றீங்க.
மாற்றம் கண்டிப்பாக வரும்.